உடலை மட்டும் கொல்பவர்களுக்கு அஞ்ச வேண்டாம், உடலையும் ஆன்மாவையும் நரகத்தில் அழிக்க வல்லவருக்கே அஞ்சுங்கள். மத்தேயு நற்செய்தி பத்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். உடம்பு எப்படி இருக்கு? உங்க உடம்பு எப்படி இருக்கு? இயேசுவில் எனக்கு பிரியமானவர்களே, இன்னைக்கு பல பேர் அக்கறையோட, குறிப்பா என்னை பெற்றெடுத்த தாய், எங்கள் அம்மா என்கிட்ட ஃபோனில் பேசுகிறப்ப, ஐயா சாமி உடம்பு எப்படியா இருக்குது, நல்லா இருக்கா அப்படிம்பாங்க. இன்னைக்கு அதை தான் கேட்குறேன், உடம்பு எப்படி இருக்குது? உங்கள் உடம்பு குண்டாக இருக்கா, ஒல்லியாக இருக்கா, கருப்பாக இருக்கா, சிவப்பாக இருக்கா, நெட்டையாக இருக்கீங்களா, ஒல்லியாக இருக்கீங்களான்னு கேட்கல, நான் குட்டையாக இருக்கீங்களான்னு கேட்கல. உடம்பு எப்படி இருக்குன்னா அன்புக்குரியவர்களே, இந்த உடல் ஆண்டவருடைய ஆலயமாக இருக்கா? என் உடல் உமக்கு சொந்தம், அதில் என்னாலும் வாசம் செய்யும். இன்னைக்கு தெள்ள தெளிவாக நான் சொல்கிறேன், கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலே ஆறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். இன்னைக்கு உடலுக்கு நாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறோம், தேவைதான். அன்புக்குரியவர்களே, உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு திருமூலர் சொல்கிறார். அப்படி என்ன அர்த்தம்னா, நான் உடம்பை நல்லா பேணி வளர்த்து கொண்டால்தான் இந்த உடலுக்குள் இருக்கிற ஆன்மாவை நான் வளர்க்க முடியும், ஆன்மாவை நான் பாதுகாக்க முடியும். ஆக இந்த உடம்பு அழியக்கூடியதாக இருந்தாலும் இந்த உடலுக்குள் இருக்கிற ஆன்மா அழிவற்றது. இந்த ஆன்மாவை நாம் நல்ல முறையில் பாதுகாக்க இந்த உடலையும் நாம் பேணி வளர்க்க வேண்டும். நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச அருமையான பாடல், எனக்கு உண்மையிலே ரொம்ப பிடிக்கும். உடலை ஒடுக்கணும், உணவை குறைக்கணும், பேச்சை நிறுத்தணும், பலத்தில வளரணும். உடலை ஒடுக்கணும். புனித பிரான்சிஸ் அசிசியார் சொல்கிறார், இந்த உடல் என்பது கழுதைக்கு சமமா. கழுதைய அடிச்சு உதைச்சாதான் வேலை வாங்க முடியும். அது மாதிரி இந்த உடம்பை பேணி வளர்க்கணும். பூசைக்கு போனாலும் ஆராதனைக்கு போனாலும் முட்டி போற நேரம் முட்டி போடணும், உட்கார நேரம் உட்காரணும், நிக்கிற நேரம் நிக்கணும். அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு பல பேர் இந்த உடம்புங்கிற கழுதைக்கு அடிமை ஆயிட்டான். அதனாலதான் அழகா சொல்லப்படுறது, வயிற்றுக்கென்றே உணவு, உணவுக்கென்றே வயிறு, இவை இரண்டையும் ஆண்டவர் அழித்து விடுவார்.
உணவுக்கென்றே வயிறு, வயிற்றுக்கென்றே உணவு, இது இரண்டுமே கடவுள் அழித்தார். ஆனா அந்த உடலுக்குள்ள இருக்கிற ஆன்மாவை அழிக்க மாட்டாரு. ஆக அந்த வசனத்தில் ரொம்ப அருமையா சொல்லப்பட்டிருக்கும், உடல் பரத்தமைக்கு அல்ல. இன்னைக்கு ஓப்பனா அடிச்சு பேசுறாங்க. பல பேர் மூடி வரைச்சு பேசுவாங்க, முழு பூசணிக்காய் சோத்துல மறைப்பாங்க. நான் இன்னைக்கு சொல்றேன், உடல் சார்ந்த சோதனையிலிருந்து நீங்களும் நானும் வெற்றி பெற்று விட்டால், எவன் ஒருவன் தன்னுடைய உணர்ச்சிகளை, குறிப்பாக தீய உணர்ச்சிகளை, கெட்ட உணர்ச்சிகளை, கெட்ட உணர்வுகளை, இச்சை உணர்வுகளை வென்றெடுக்கிறானோ அவன்தான் ஆன்மீகத்தில் பலசாலி. நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, அப்படிப்பட்டவங்க தான் கராத்தே மாஸ்டர், அப்படிப்பட்டவங்க தான் போராளி. இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள் அப்படிதான் இருப்பாங்க. இயேசுவை பின்பற்றணும்னா சாதாரண விஷயம் அல்ல. இந்த உடலின் இச்சைகளுக்கு நாம் இடம் கொடுக்க கூடாது. அன்புக்குரியவர்களே, அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது மக்களே, இந்த உடல் என்பது உங்கள் உடல் நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட தூய ஆவி தங்கும் கோவில் என்று உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் உங்களுக்கு உரியவர் அல்ல. நீங்க கணவன் மனைவியா இருக்கலாம். கணவனுடைய உடல் மனைவிக்கு சொந்தமானதல்ல, மனைவியின் உடல் கணவருக்கு சொந்தமானதல்ல, பெற்றோரின் உடல் பிள்ளைகளுக்கு சொந்தமானதல்ல, பிள்ளைகளின் உடல் பெற்றோர்களுக்கு சொந்தமானதல்ல. அழகா அற்புதம். நீங்கள் உங்களுக்கு உரியவர்கள் அல்ல. இந்த உடம்பு கடவுளுக்கு உரியது, கடவுளும் இந்த உடம்புக்கு உரியவர். ஆக அன்புக்குரியவர்களே, இந்த உடல் ஆண்டவருக்கு சொந்தம். ஆக என்ன செய்யறது? மனிதனுடைய பலவீனம். பவுலுடைய சொல்றாரு பார்த்தீங்களா, இந்த ரோமையருக்கு எழுதிய திருமுகத்துல ஏழு பதினஞ்சுல பத்தொன்பது சொல்லுவார்ல, நான் ஏற்கனவே ஒரு மறைவுரையில உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நான் செய்ய நான் செய்ய விரும்பாததை செய்கின்றேன், செய்ய வேண்டியதை நான் செய்ய முடியவில்லை. ஒரு பலவீனம் நமக்குள்ள இருக்கு. அன்புக்குரியவர்களே, இந்த உடலை, இந்த உடல் ஆசைகளை நாம் கட்டுப்படுத்தக்கூடிய கட்டாயத்தில் இருக்கிறோம். எனவே இன்றைய தினம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அன்புக்குரியவர்களே, கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் ஆறாவது அதிகாரம் இருபதாவது வசனம் ரொம்ப முக்கியமானது. கடவுள் உங்களை விலை கொடுத்து மீட்டுள்ளார், எனவே உங்கள் உடலால் கடவுளுக்கு பெருமை சேருங்கள். சூப்பர் வண்டர்ஃபுல் வார்த்தை. உங்கள் உடலால், உங்கள் உடலால் கடவுளுக்கு பெருமை சேருங்கள்.
நம்ம கடவுளுக்கு பெருமை சேர்த்துருக்கிறோமா? இன்னைக்கு எத்தனை பேர், நான் ஒரு முறை இதில் சொல்கிறப்ப ஏகப்பட்ட பேர் மேக்கப்பை பற்றி பேசினாலே பிரச்சனையாக வந்துடுது. மேக்கப்லாம் போடாமல் இருக்க முடியாது ஃபாதர் அப்படிங்கிறாங்க. நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று வார்த்தை தாங்க, மினிமம் ஓகே, தேவையானதை ஓகே, தேவையான பவுடர் அடிங்க. இப்போ நான்லாம் பாருங்கள், நரைச்ச முடிதான் டை அடிச்சிருக்கிறேன். அதை ஓகே, டை அடித்த பிறகு கொஞ்சம் டீசெண்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது மாதிரி ஒரு மினிமம் பண்ணுறதுல தப்பு இல்லைங்க என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் மேக்சிமமாக நிறைய வச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒருத்தவங்க இந்த சென்னையிலலாம் போய் பார்த்தீங்கன்னா மேக்கப்பு பொருள் வைக்கிறதுக்கே ஒரு பெரிய கபோர்டு இருக்குது. கபோர்டை திறந்தால் மேக்கப் பொருள் ஃபுல்லாக இருக்குது. அந்த மேக்கப் பண்ணுறதுக்காக ஆஃப் அன் அவர் எடுக்கிறாங்க. அதுதான் ரொம்ப அதிகம்னு சொல்லாம தவிர மக்களே, இந்த உடல் ஆண்டவருக்கு சொந்தம். ஆனால் என்ன செய்ய, இந்த உடலை வச்சு தான் நம்ம இந்த உடலை சார்ந்த சோதனைகள். அன்புக்குரியவர்களே, ரொம்ப மிக முக்கியமானது. கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம், நீங்கள் கடவுளுடைய கோவில் என்றும் கடவுளுடைய ஆவியார் உங்களில் குடியிருக்கிறார் என்றும் உங்களுக்கு தெரியாதா? இது நமக்கு ஏற்கனவே பார்த்தோம். ஆனால் மிக முக்கியமான வசனம் அடுத்து ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினேழு, ஒருவர் கடவுளின் கோவிலை அழித்தால் கடவுள் அவரை அழித்து விடுவார், ஏனெனில் கடவுளின் கோயில் தூயது, நீங்களே அக்கோயில். நான் ஒரு கோயில். நம்ம அழகாக நம்முடைய திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் புனிதராயிட்டாரு. அந்த புனிதர் என்னமா சொல்றாரு? ஒவ்வொரு மனிதனின் உடலும் கடவுளின் அடையாளம், the image of God அப்படிங்கிறார். நாம் அனைவரும் ஆண்டவருடைய சாயலிலும் உருவத்திலும் படைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய உடல் ஆண்டவர் தங்கும் ஆலயம், பரிசுத்தமான ஆலயம். ஆனா இன்னைக்கு இந்த ஆலயத்தை நம்ம மாசுபடுத்துறோமா? யோசிச்சு பாருங்க. தண்ணி அடிக்கிறது, பீடி சிகரெட்டு குடிக்கிறதுனால மட்டும் இல்லை, தீய உணர்ச்சிகள். ஆனால் அதை கடவுள் சொல்றாரு பார்த்தீங்களா, ஒரு பாத்திரத்தின் வெளிப்புறத்தை மட்டும் சுத்தம் பண்ணால் வருது, உட்புறத்தை சுத்தம் பண்ணணும். இன்னைக்கு உள்ளுக்குள்ள நிறைய அழுக்கு இருக்கு, நிறைய தீய எண்ணங்கள், பொறாமை, பேராசை, இச்சைக்குரிய காரியம், அதன் பிறகு சோம்பேறித்தனம், போசன பிரியம், ஆணவம் எல்லாம் உள்ளுக்குள்ள இருக்கு. அதெல்லாம் க்ளீன் பண்ணாதான் இந்த உடம்புல நம்ம தூய ஆவியானவர் தங்குவார்.
அன்புக்குரியவர்களே, இதை நீங்கள் அழகாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தயவு செய்து கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆறாவது அதிகாரத்திலே பதினைந்தாவது வசனத்திலே, உங்கள் உடல்கள் கிறிஸ்துவின் உறுப்புகள் என்று உங்களுக்கு தெரியாதா? கிறிஸ்துவின் உறுப்புகளை எடுத்து ஒரு விலை மகளின் உறுப்புகளாகும்படி நாம் செய்யலாமா? கூடவே கூடாது. விலை மகளுடன் சேர்கிறவன் அவளோடு ஓர் உடலை ஆகிறான் என்று தெரியாதா? இருவதும் ஒரே உடலாயிருப்பர் என்று மறைநூலில் சொல்லப்பட்டுள்ளதே. ஆண்டவரோடு சேர்ந்திருப்பவர் அவருடன் உள்ளத்தால் ஒன்றித்திருக்கிறார். எனவே பரத்தமையை விட்டு விலகுங்கள். மனிதர் செய்யும் எப்பாவமும் உடலுக்கு புறம்பானது. ஆனால் பரத்தமையில் ஈடுபடுவோர் தம் சொந்த உடலில் உடலுக்கு எதிராகவே பாவம் செய்கின்றார். மக்களே, இதை நிறைய பேர் ரொம்ப பேச மாட்டாங்க மக்களே. ஏன்னா யாருக்கு தான் பலவீனம் இல்லை. இப்போ என்னுடைய மறையுரையை ஒருவேளை நல்லா படித்த குருக்கள், கன்னியர்கள் அல்லது படித்த இறை மக்கள், நன்கு படித்தவர்கள், சைக்காலஜி படித்தவங்க, தியாலஜி அதிகம் படித்தவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, this is natural, இது ரொம்ப இயற்கையானது, உடம்பு இருந்தால் அதில் ஆசை இருக்கும், அதை பெருசாக பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படிம்பாங்க. நான் ஆசை இருக்கிறத பற்றி சொல்லலை, ஆசை இருக்கும். ஆனால் அந்த ஆசையை விட ஆண்டவர் மீது உள்ள ஆசை அதிகமாக இருந்தால் இது தன்னால அடங்கி போயிடும். அன்புக்குரியவர்களே, இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இன்னைக்கு ஏகப்பட்ட பேர் இந்த ஆசையை அடக்க பார்க்குறாங்க. அடக்க முடியாது, அது எங்கேயாவது வெடிச்சு போயிடும். ஆனால் என்ன பண்ணணும்? இந்த ஆசையை, இந்த இச்சைக்குரிய காரியத்தை, இச்சை உணர்வு, லஸ்ட்டும்பாங்க ஆங்கிலத்தில், அந்த இச்சைக்குரியதை, அந்த காமத்தை நாம் காவியமாக மாற்றணும் அப்படிம்பாங்க. அது எப்படி காமத்தை காவியமாக மாற்றுறது? இப்போ நான் ஒரு குருவானவர் ஒரு பெண் மோல் பெண் மீது இருக்கிற காமத்தை வெளிப்படுத்தக்கூடாது, வெளிப்படுத்தவும் முடியாது. அதே நான் ஒரு பாடலாக, ஒரு நல்ல இசையமைப்பாளராக ஒரு பாடல் எழுதினால் அல்லது ஒரு கவிதை எழுதினால் என்னுடைய காமம் காவியமாகிறது. அப்ப எங்க இந்த இச்சைக்குரிய எண்ணங்கள்ல நான் என்னுடைய சக்திகளை பயன்படுத்துறதுக்கு பதிலாக வாழ்வுக்குரிய வழியில அது ஒரு புதுமை, ஒரு புது பாடல், ஒரு புதிய கவிதை, ஒரு புதிய இசையை, ஒரு புதிய இது போன்ற ஒரு புது புரிதலோடு உள்ள ஒரு மறையுரை, இதெல்லாம் கொடுத்தோம்னா இது இது ஒரு காவியமாக, காமம் காவியமாய் மாற வேண்டும். அன்புக்குரியவர்களே, எனக்கு ரொம்ப பிடிச்ச அருமையான இறை வார்த்தை ரோமையர் ஆறு பனிரெண்டு. ஆகவே உடலின் இச்சைகளுக்கு உங்களை கீழ்ப்படிய செய்யும் பாவம் சாவுக்குரிய உங்கள் உடலின் மீது ஆட்சி செலுத்த விடாதீர்கள். பாவம் நம்மள்ட்ட ஆட்சி செலுத்தியது என்றால் நாம் இச்சைகளுக்கு இடம் கொடுத்து விடுவோம்.
மிக முக்கியமானது, நீங்களோ உங்கள் உறுப்புகளை தீவினையின் கருவிகளாய் பாவத்திற்கு ஒப்புவிக்காதீர்கள். மாறாக இறந்தும் வாழ்வோராகிய உங்களை கடவுளிடம் ஒப்படையுங்கள். கடவுளுக்கு ஏற்புடையதை செய்த செய்வதற்குரிய கருவிகளாய் உங்கள் உறுப்புகளை அவரிடமே ஒப்பு ஒப்படையுங்கள். வேற ஒன்றும் இல்லைங்க, சிம்பிள் மெத்தடு. ஐம்புலன்களை அடக்க தெரிந்தவன் ஆண்டவரின் பிள்ளைகளாய் இருக்க முடியும். உங்களுக்கு தெரியுமா? ரோமையருக்கு எழுதிய எட்டா ரோமையருக்கு எழுதிய திருமுகத்துல எட்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தில் பவுல் சொல்கிறார், ஆகையால் சகோதர சகோதரிகளே, நாம் ஊனியல்புக்கு கடமைப்பட்டிருக்கவில்லை, அவ்வியல்படி வாழ வேண்டியதில்லை. நீங்கள் ஊனியல்புக்கு ஏற்ப வாழ்ந்தால் சாகத்தான் போகின்றீர்கள். ஆனால் தூய ஆவியின் துணையால் உடலின் தீச்செயல்களை சாகடித்தால் நீங்கள் வாழ்வீர்கள். Simple method. உடல் உறுப்புகள்லாம் ரொம்ப நீங்க இப்போ தியானிக்க வேண்டாம், ஐம்புலன்களை மட்டும் பார்த்துக்கோங்க. பார்த்தல் கண்கள், கேட்க கேட்டல் காதுகள், நுகர்தல் பேசுதல் நாவு, தொடுதல் கை காலு, முடிஞ்சு போச்சுங்க. இந்த ஐம்புலன்களை அடக்க தெரிஞ்சா போதுங்க, பரிசுத்தமான உடலோட நம்ம வாழ முடியுங்க. இந்த உடலை நம்ம ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கலாமுங்க. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள் மக்களே. இன்னைக்கு ஏகப்பட்ட பேர் ஆண்கள் இதை கேட்டீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கங்க. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நம்மை பாவத்தில் தூண்டி விடுவதற்கு பலவீனமான செயல்கள் இந்த ஐம்புலன்கள் வழியாக நாம் செய்கின்ற செயல்கள் என்ன? பார்த்தல், கேட்டல், நுகர்தல், பேசுதல், தொடுதல். இந்த ஐம்புலன்களில் இரண்டு தான் நமக்கு மிக பலவீனமான ஒன்று. ஒன்று பார்த்தல், இன்னொன்று தொடுதல். சைக்காலஜி எப்படி என்ன சொல்றாங்கன்னா, பார்க்கிறது ஆண்களுக்கு பலவீனம், தொடுறது பெண்களுக்கு பலவீனம். எனவே தான் மத்தேயு நற்செய்தி பதினெட்டாவது அதிகாரம் எட்டு ஒன்பதிலே ஆண்டவர் சொல்கிறார், உனது கண் உன்னை பாவத்தில் விழச் செய்தால் பிடுங்கி போட்டுடு, உனது கையோ காலோ உன்னை பாவத்தில் வச்சா வெட்டி போட்டு. இதுக்கு என்ன காரணம்னா, பார்ப்பதிலும் தொடுவதிலும் கவனமாயிரு மகனே மகளே அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். ஆக அன்பு மக்களே, நம்முடைய ஐம்புலன்களை ஆண்டவர் அருமையாக கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? அநேக பேருக்கு கண்ணு பார்வை இல்லைங்க, அநேக பேருக்கு கேட்க முடியாது, ஒரு சில பேர் கை கால் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, ஒரு சில பேர் பேச முடியாமல் கஷ்டப்படுறாங்க. நமக்கு ஆண்டவர் இவ்வளவையும் கொடுத்து நாம் அதை ஆண்டவருக்குரிய காரியத்துக்கு பயன்படுத்தணும்ல. நான் பெரிய புண்ணியவானா பெரிய புனிதர் மாதிரி பேசலை, எனக்குள்ளேயும் போராட்டம் இருக்குது, கடந்து கொண்டு வருகிறேன். ஆண்டவருக்குள்ள நம்ம இப்போ அந்த மாதிரி ஜபத்தில் நிலைச்சு நிற்கும் பொழுது கடவுள் நமக்கு அந்த பலத்தை கொடுக்குறார். குறிப்பாக ஒவ்வொரு நாளும் நற்கருணையை நம்ம உட்கொண்டு வந்து அந்த ஆன்மீக பலத்தை பெற்றால் இந்த ஐம்புலன்களை அடக்கி ஆள முடியும்.
அன்புக்குரியவர்களே, அருமையான பாடல் பார்த்தீங்களா? நம்ம பஜனில் பாடுவோம், தொடும் என் கண்களையே உம்மை நான் காண வேண்டுமே. இந்த கண்கள் ஆண்டவரை பார்க்கக்கூடிய கண்களா, பிறரை கருணையோடு பார்க்கக்கூடிய கண்களா மாறணும். இந்த காதுகள் பொய்களையும் புரணிகளையும் கெட்ட வார்த்தைகளையும் கேட்கக்கூடிய காதுகளாக அல்ல, ஆண்டவருடைய குரலையும் பிறருடைய அழுக்குரல்களையும் பிறருடைய கவலைகளையும் கேட்கக்கூடிய காதுகளாக மாற வேண்டும். இந்த நாவு ஆண்டவருடைய வார்த்தையை உச்சரிக்கக்கூடிய நாவாக மாற வேண்டும். பிறருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் அளவுக்கு நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய நாவாக மாற வேண்டும். இந்த கைகளும் கால்களும் ஆண்டவரை ஆண்டவருக்கும் பிறருக்கும் உதவக்கூடிய கரங்களாக இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த கரங்கள் ஜெபிக்கக்கூடிய கரங்களாக மட்டும் இருந்தால் பத்தாது, உதவி செய்யக்கூடிய கரங்களாக மாற வேண்டும். இந்த கால்கள் ஆண்டவர் விரும்பும் பாதையில் நடக்கக்கூடிய கால்களாக இருக்கணும். பிறருக்கு உதவி செய்ய ஓடி உதவி செய்யக்கூடிய கால்களாக இது இருக்க வேண்டும். இந்த கால்கள் அன்பு மக்களே விண்ணகத்தை நோக்கி நடைபயிலக்கூடிய கால்களாக மாற வேண்டும். கண்களை மூடி கரங்களை கூப்பி ஒப்பு கொடுப்போம். ஆசீர்வதியும் தாம் தேவனே, ஆசீர்வதியும் ஆண்டவரே. உச்சந்தலை முதல் உள்ளம் கால் வரை எங்களை தொடும் ஆண்டவரே. எங்களுடைய கண்கள் உம்மையும் பிறரையும் பார்க்கக்கூடிய கண்களாக, பிறரை கருணையோடு பார்க்கக்கூடிய கண்களாக மாற வேண்டும் ஆண்டவரே. இந்த நாவு உம்மை போற்றி புகழக்கூடிய நாவாகவும், பிறரை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை, நல்ல முறையில் பிறரை பாராட்டக்கூடிய வார்த்தைகளை உச்சரிக்கக்கூடிய நாவாகவும் மாற வேண்டும் ஆண்டவரே. ஆசீர்வதியும் அப்பா. இந்த ஐம்புலன்களையும் அடக்கக்கூடிய வல்லமையை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு தாரும். இந்த ஐம்புலன்கள் வழியாக அழகை தருகின்ற எல்லா விதமான சோதனைகளிலிருந்து நாங்கள் விடுதலை அடைவோமாக. இந்த ஐம்புலன்களையும் நாங்கள் அடக்குவதற்கு எங்களுடைய தாயாம் திருச்சபை கற்றுக் கொடுத்த அற்புதமான ஜெபத்தை ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஜெபித்து வருகிறோம். இதோ இந்த நல்ல நேரத்திலே ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. திருச்சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் எதிரிகளிடமிருந்து எங்களை காத்தருளும் எங்கள் இறைவா, தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.